இந்த நவம்பர் 14 அன்னைக்கு வந்து நம்ம வேர்ல்டு டயபெட்டிஸ் டே என்னும் நாளை வந்து கொண்டாடுறோம். இது எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலின் கண்டுபிடிச்ச டாக்டர் ஃப்ரெட்ரிக் பாண்டிங் அவரோட பர்த்டேன்றதுனால இந்த நாளை வந்து ஸ்பெஷலாக நம்ம டயபெட்டிஸ் அப்படின்ற ஒரு நாளுக்காக ஸ்பெஷலாக நம்ம கொண்டாடி ஒரு விழிப்புணர்வை நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு பார்க்குறோம். அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு டயபெட்டிஸ் டே 2025க்கு வந்து நம்மளோட மோட்டோ என்னன்னா, access to diabetes care everyone everywhere. அப்படின்னா அதாவது எல்லாருக்கும் டயபெட்டிஸ் அப்படின்னு, அதாவது நீரிழிவு அப்படின்ற ஒரு நோயை பத்தி தெரிஞ்சுக்கணும். அது எல்லாரும் எப்படி பாதுகாத்துக்கிறோம், அதுல இருந்து எப்படி நம்ம வந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்க போறோம் அப்படின்றத பத்தி ஒரு விழிப்புணர்வை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான். ஸோ நீரிழிவு, இந்த டயபெட்டிஸ் அப்படின்னா என்ன? இது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நம்ம பிளட்டில், அதாவது ரத்தத்துல வந்து சுகர் எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தி ஆகுதும். சில பேருக்கு வந்து இது வந்து காலையில வெறும் வயிறுல சுகர் ஜாஸ்தி ஆகலாம், இல்லை சில பேருக்கு வந்து சாப்பிட்ட பிறகு சுகர் ஜாஸ்தி ஆகலாம், இல்லாட்டி அவங்களுக்கு வந்து 3 மாசம் இந்த ஆவரேஜ் இந்த HbA1c சொல்றது அதனால சுகர் நமக்கு ஜாஸ்தி அப்படின்னு கண்டுபிடிக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த டயபெட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரத்தத்துல சுகர் ஜாஸ்தி ஆனாலே இதை டயபெட்டிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த நீரிழிவு ப்ராப்ளம் வந்து நமக்கு வந்து பல வகைகள் இருக்கு. Type 1, type 2, type 3. Type 1ன்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்சுலின் டிபெண்ட்னு சொல்லுவோம். அதாவது இன்சுலின்னு சொல்றது ஒரு நம்ம வந்து சுரப்பி, நம்ம ரத்தத்துல வந்து இருக்கக்கூட ஒரு சுரப்பி. இது என்ன பண்ணோம்னா இந்த சுரப்பி வந்து நமக்கு தேவையான அளவுக்கு சுகரை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு சுரப்பி இது. ஸோ இந்த இன்சுலின் சுரப்பி நம்ம பாடியில சரியா செக்ரீட் ஆகலைன்னா கண்டிப்பா நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி சுகர்ஸ் அதிகமா எலிவேட் ஆகிறதுக்கு ரொம்பவே சான்சஸ் இருக்கு. ஸோ இது வந்து சுரப்பி நமக்கு சுத்தமாவே வேலை செய்யலைன்னா டைப் 1ன்னு சொல்லுவோம். இது வேலை செய்யுது பட் போதுமான அளவு நமக்கு அது வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணலன்னா டைப் 2ன்னு சொல்லுவோம். டைப் 3ன்றது பார்த்தீங்கன்னா ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ், அதாவது இந்த ப்ரெக்னன்சி டைம்ல, அதாவது நம்ம பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கும் போது அவங்களுக்கு வந்து சுகர் வந்து அதிகமாக வந்து சில ஹார்மோனல் ப்ராப்ளம்னால நமக்கு அஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி வர்றதை வந்து ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் யூஸ்வலாக நம்ம டயபெட்டிஸ்ன்னு பார்க்கக்கூடியது. ஸோ இதுக்கு சிம்டம்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உங்களுக்கு பாலியூரியா, அதாவது அதிகமாக யூரின் வந்து போகக்கூடிய சான்சஸ் இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தண்ணி தாகம் எடுக்கும், இதை வந்து பாலிடிப்சியான்வாங்க. பாலிஃபேஜியானா அதாவது அதிகமாக உங்களுக்கு பசி எடுக்கும், பட் பசி இவ்வளோ அதிகம் எடுத்து சாப்பிட்டாலும் உங்கள் பாடி வெயிட் பார்த்தீங்கன்னா அதிகமாக குறையறதுக்கு சான்ஸ் இருக்குது. சில பேர் வந்து கை கால் குடைச்சல், கை காலெல்லாம் மறுத்து போகிறது, முக்கியமாக பாதமெல்லாம் வந்து மறுத்து போய் பூ மேலே நடக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இது நியூரோபதி ப்ராப்ளம்ஸ். சில பேருக்கு இந்த சுகர் அதிகமாக இருக்கிறதுனால கண் அஃபெக்ட் ஆகும், டயபெட்டிக் ரெட்டினோபத்தின்னுவாங்க. அண்ட் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட நெஃப்ரோபதி, அதாவது கிட்னி ப்ராப்ளம். இந்த நீரிழிவு ப்ராப்ளம்னால உங்களுக்கு கிட்னி அஃபெக்ட் ஆகிறது ரொம்பவே சான்சஸ்.
இது தவிர பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் கண்ட்ரோலாக இல்லைனாலும் உங்கள் ஹார்ட், இதய ப்ராப்ளம்ஸ், ரத்த சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ் ரொம்பவே இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால தான் நம்ம டயபெட்டிஸ்க்கு வெரி மச் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இதுக்கு நம்ம எப்படி ஒழுங்காக நம்ம டயபெட்டிஸை பார்த்துக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரெகுலராக ஹெல்த் செக்அப் பண்ணுறதை பார்த்துக்கோங்க. ஸோ அதாவது உங்கள் டாக்டர்கிட்டயோ இல்லை டயபெட்டாலஜிஸ்ட் கிட்டயோ இல்லை நியர்பை ஃபேமிலி ஃபிசிஷியன் கிட்டயோ அடிக்கடிக்கு உங்கள் fasting, post prandial, HbA1c, urine test, kidney டெஸ்ட்டை ரெகுலராகவோ இல்லை ஆனுவலாகவோ நீங்கள் பார்த்துக்கிறத பார்த்துக்கோங்க. நீங்கள் சப்போஸ் ப்ரீ டயபெட்டிஸ், அதாவது சுகர் வரல பட் வர்றதுக்கான அறிகுறி, அதாவது இந்த HbA1c 5.7லேருந்து 6.5க்குள்ளே இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் ப்ராப்பராக டயட், எக்ஸசைஸ் இதிலெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரெகுலராக உங்களோட டயட்டை வந்து மெயின்டைன் பண்ணி ப்ராப்பர் ஒரு செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல் இல்லாமல் ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைலில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் சுகரை நீங்கள் வராமல் நீங்கள் பாதுகாத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சுகரை தவிர உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு இருக்குது அப்படின்னா தேவையில்லாமல் நீங்கள் கூகுளோ இல்லாட்டி உங்களோட இப்போல்லாம் நிறைய உங்களுக்கு வாட்ஸ்அப் அந்த மாதிரி வதந்திகளை நம்பாமல் நியர்பை உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர் அவேர்னஸை சுகரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. கரெக்டான ஹெல்ப்பை கரெக்டான தருணத்தில் எடுத்துக்கோங்க. டயபெட்டிஸ்லேருந்து விடிவு காலம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. நன்றி, thank you.